வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு தமிழக பத்திரிகையில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. தமிழக பாஜக குறித்து ஒரு ஆர்டிக்கல். அந்த ஆர்டிக்கல் தலைப்பு என்ன தெரியுமா? தமிழக பாஜக தூக்கம், தொண்டர்கள் ஆவேசம் அப்படின்னு தாமரை சின்னம் கொரட்டை விட்டு தூங்குற மாதிரி புகைப்படமெல்லாம் போட்டு ஒரு ஆர்டிக்கல் எழுதப்பட்டிருக்கு. annamalai மாநில தலைவராக இருக்கும்போது தமிழக அரசியல் களத்தில் திமுகவுக்கு எதிரான கட்சி அப்படின்னா அது பாஜக தான், திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில தான் போட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த மக்களும் பேசினாங்க. ஆனால் annamalai மாநில தலைவர் பொறுப்புல இருந்து மாற்றப்பட்ட பிறகு நிலைமை அப்படியே தலைகீழாக மாறிக்கிருக்கு. மீண்டும் பழைய நாட்களை நோக்கி தமிழக அரசியல் களம் நகர்ந்துக்கு இருக்கு. பாஜக கடந்த முப்பது முப்பத்தி ஐந்து நாட்களாக தமிழக பாஜக சைடில் இருந்து பெரிய பெர்ஃபார்மன்ஸ் இல்லை. annamalai தலைவராக இருக்கும்போது எல்லா மீடியாக்களும் பாஜகவை மையப்படுத்தி தான் டிபேட் ஷோவை நடத்துவாங்க. தமிழக பாஜகவை மையப்படுத்தி தான் தமிழக அரசியல் களமே இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் முப்பது முப்பத்தி ஐந்து நாட்களாக எதுவுமே இல்லை. உதாரணத்துக்கு டாஸ்மாக் அலுவலகத்தில் இடி ஃபர்ஸ்ட் ரைடு நடத்தினாங்க பார்த்தீங்களா? ரைடு நடத்தும் போது annamalai கருப்பு சட்டையெல்லாம் போட்டு ஒரு பெரிய போராட்டத்தில் குதிச்சாரு. இப்போ மறுபடியும் இடி டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல ரைடை நடத்தி ஆகாஷ் பாஸ்கரன் அப்படிங்கிறவருடைய பேரு, ரத்தீஸ் அப்படிங்கிறவருடைய பேரு, இதெல்லாம் ஒரு பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு. இப்போ வரைக்கும் தமிழக பாஜக போராட்டத்தை முன்னெடுக்கலையே. ஏன் பொன்முடி இருக்கார்ல, பொன்முடி ஹிந்து மதத்துடைய இரண்டு பெரும் பிரிவுகளாக இருக்கக்கூடிய சைவம் வைணவம் குறித்து இழிவாக பேசியிருந்தாரு. அதுக்கு பாஜக தன்னிச்சையாக ஒரு போராட்டத்தை எடுக்கல. nayinar nagendran என்ன சொன்னார்னா, அதிமுகவோடு கலந்து பேசி தொடர் போராட்டங்களை முன்னெடுப்போம் அப்படின்னு சொன்னாரு. ஸோ இது மாதிரி பல்வேறு சந்தர்ப்பங்களை தமிழக பாஜக கோட்டை விடுறாங்க. annamalai தலைவராக இருக்கும்போது இந்த காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா annamalai தான் முதல் நபராக அறிக்கை விடுவார், போராட்டம் நடத்துவார். annamalai ஒரு பிரச்சனைக்கு அறிக்கை வெளியிட்டு போராட்டம்லாம் நடத்தி ரெண்டாவது பிரச்சனைக்கு போனதுக்கு அப்புறம் தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், அது அதிமுகவா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியா இருக்கட்டும், அவங்க இந்த ஃபர்ஸ்ட் போராட்டத்தை பத்தி அறிக்கை விடுவாங்க. அவ்வளோ ஸ்பீடா annamalai இருப்பாரு. எள்ளுன்னு சொன்னா என்னையா வந்து நிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி annamalai தமிழக அரசியல் களத்தை கொண்டு போயிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப லாஸ்ட் முப்பது முப்பத்தி ஐந்து நாட்களாக பெரிய பெர்ஃபார்மன்ஸ் இல்லை டிஎன் bjp சைட்ல இருந்து அப்படின்னு இப்போ இந்த பத்திரிகையில ஆர்டிக்கல் வெளிவந்திருக்கு. தமிழக பாஜக தூக்கம், தொண்டர்கள் ஆவேசம் அப்படிங்கிற தலைப்புல. மருது அழகுராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா? இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திருப்பத்தூர் தொகுதியில அதிமுக சார்பாக போட்டியிட்டவர். இப்போ இபிஎஸ் தலைமையை எதிர்க்கிறாரு. அவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு பதிவு போட்டிருக்காரு சமூக வலைதளத்தில். என்ன பதிவுனா, களையோடு கைகோர்க்க பயிரை பிடுங்கி எறிந்திருக்கிறது பாஜக. annamalai தலைவர் பொறுப்புல இருந்து மாற்றப்பட்டிருக்காருல்ல, ஏன்னா அதிமுகவோட கூட்டணிக்காக இந்த ஒரு மோசமான டிசிஷனை டெல்லி மேலிடம் எடுத்திருக்காங்க. இதை தான் விமர்சனம் பண்ணியிருக்காரு. களையோடு கைகோர்க்க பயிரை பிடுங்கி எறிந்திருக்கிறது பாஜக. பத்து தோல்வி பஞ்சர் டயரை மாற்றுவதற்கு மாறாக பாய்ச்சல் காட்டிய தன் வண்டியின் என்ஜினை கலற்றி வீசி இருக்கிறது காவி கம்பெனி அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அடுத்து, முளைவிட்டு எழுந்த செடியின் மீது வெந்நீரை ஊற்றி படர்வதற்கு முன்பே பட்டுப்போக செய்திருக்கிறது மதிகெட்ட தலைமை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நரேந்திர மோடிக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்காத நட்டத்திற்கு அதிமுக்கிய காரணமான அமித்ஷாவின் அநேக அரசியல் பிழைகளில் ஒன்று இந்த ஐபிஎஸ் தலைமையை அகற்றியது. annamalai யை தலைவர் பொறுப்பிலிருந்து மாற்றினது ஒரு பெரிய பிளண்டர் மிஸ்டேக்கு, அமித்ஷாவுடைய பிளண்டர் மிஸ்டேக்கு அப்படின்னு மருது அழகுராஜ் குறிப்பிட்டிருக்காரு. சரி, அது அவர்கள் கட்சி விவகாரம். ஆனாலும் இயக்கம் கடந்து நான் நேசிக்கும் தலை சிறந்த தலைகளில் அன்பு சகோதரர் annamalai யும் ஒருவர் அப்படின்னு சொல்லிட்டு மருது அழகுராஜ் வந்து பதிவு போட்டிருக்காரு. இதுல பாஜகவுடைய தலைமையை மதிக்கெட்ட தலைமை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. சில ரொம்ப ஹார்ஷான ஸ்டேட்மெண்ட்லாம் முன் வச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நரேந்திர மோடிக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்காத நஷ்டத்திற்கு முக்கிய காரணமே அமித்ஷா தான் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. அதே அமித்ஷா இப்போ இன்னொரு ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்காரு. ஐபிஎஸ் தலைமையை அகற்றியது ஒரு முக்கிய பிளண்டர் மிஸ்டேக்கு அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்லாம் முன் வச்சிருக்காரு. அவர் பயன்படுத்திய வார்த்தைகளில் உடன்பாடு இல்லை, மதிக்கெட்ட தலைமை அப்படிங்கிறதுல எல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. இருந்தாலும் அவருடைய இந்த கரு இருக்கு பார்த்தீங்களா, கருப்பொருள், annamalai யை மாத்துனது பெரிய பிளண்டர் மிஸ்டேக்கு. முளைவிட்டு எழுந்த செடியின் மீது வெந்நீரை ஊற்றி படர்வதற்கு முன்பே பட்டுப்போக செய்திருக்கிறது தலைமை அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினது நியாயமானதை நான் பார்க்குறேன். தமிழகத்தில் bjp ரொம்ப வேகமாக வளர்ந்து வந்துச்சு. இப்போ இந்த ஒற்றை முடிவு காரணமாக மிகப்பெரிய ஒரு சரிவை நோக்கி பாஜக நகர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது ஃபேக்டு. ஸோ இது ஒவ்வொரு தொண்டர்களுடைய ஆதங்கமாக இருக்கு. ஸோ இப்போ பத்திரிகையிலேயே இது தொடர்பாக ஆர்டிக்கல் வெளிவர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.